அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு பிப்ரவரி மாசம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை. ஏழு அரிசி மட்டும் இருந்தாலே போதும், ஏழு நாட்கள்ல ஏழு மடங்கு பணம் நிச்சயமா சேரும். உங்க கையில எக்கச்சக்கமா பணம் புரள ஆரம்பிக்கும். இந்த ஏழு அரிசி பல வழிகள்ல இருந்தும் பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். உடனடியா நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை. புதன்கிழமை நாள் பொன்னையும் பொருளையும் நமக்கு அள்ளித்தரக்கூடிய நாள்னே சொல்லலாம். இந்த புதன்கிழமை நாள் புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானோட அதிதேவதை தான் மகாவிஷ்ணு. அந்த வகையில இந்த புதன்கிழமை நாள் மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கும் விநாயகரோட வழிபாட்டுக்கும் உகந்த நாளா இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான ஒரு சேர்க்கை இருக்கு. செவன் செவன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நமக்கு இருக்கிறது இருபத்தி ஐந்தாவது வருஷம். இதோட கூட்டுத்தொகை நமக்கு ஏழுங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு மாசி மாசம் ஏழாம் தேதி இருக்கு. இன்னைக்கு சப்தமி திதி நமக்கு இருக்கு. அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய ஏழாவது திதி தான் இந்த சப்தமி திதி. அந்த வகையில ஏழு ஏழு ஏழுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். பொதுவா தேதியில, மாசத்துல, வருஷத்துல ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகக்கூடிய நாட்களை தான் நாம தேவதை நாட்கள், மேஜிக் டே, பிரபஞ்ச வசிய நாள்னு சொல்றோம். இந்த நாள்ல பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். மற்ற நாட்கள்ல நாம பரிகாரங்களை செய்யறத காட்டிலும் இந்த மாதிரியான நாட்கள்ல பரிகாரங்களை செய்யும் போது நமக்கு பல மடங்கு பலன்கள் உடனடியா கிடைக்கும். அந்த வகையில இன்னைக்கு இந்த பதிவுல ட்ரிபிள் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது.
அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட நபருக்காக செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும், மேலும் மேலும் பணம் உங்க வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கணுங்கிற வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை இந்த நாள்ல ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உடனடியா நல்ல ஒரு பணவரவு ஏற்படும். பணவரவு அதிகரிச்சிட்டாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம வீண் விரய செலவுகள் இருக்கிறவங்களும் தவறாம இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க தம்ப்நெயில்ல பார்த்த மாதிரி ஏழு அரிசி நமக்கு தேவைப்படும். முனை உடையாத பச்சரிசிய ஏழுங்கிற எண்ணிக்கையில நீங்க எடுத்துக்கோங்க. சப்போஸ் பச்சரிசி கிடைக்காத ஊர்ல நீங்க இருக்கீங்கன்னா சாதாரணமா சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய புழுங்கல் அரிசி, அப்படி இல்லைன்னா பாஸ்மதி ரைஸை எடுத்துக்கலாம். நீங்க எந்த அரிசி எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் சரி ஏழுங்கிற எண்ணிக்கையில எடுத்துக்கோங்க. அதே மாதிரி முனை உடையாத நல்ல நிலையில இருக்கக்கூடிய அரிசியா பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததா நமக்கு பட்டை பவுடர் தேவைப்படும். இந்த பட்டை பவுடருக்கு நல்ல ஒரு பணவசிய சக்தி இருக்கு. அதனாலதான் பணத்தை வசியம் செய்யறதுக்கான தாந்திரிக பரிகாரங்கள்ல இந்த பட்டைய நிறைய நாம சேர்த்துக்கிறோம். சரி, இந்த பட்டை பவுடர் உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்ல இப்ப கிடைக்குது. ரெடிமேடா வாங்கி நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்க வீட்ல ஏற்கனவே பட்டை பவுடர் இருந்ததுன்னா அதை கூட இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன துண்டு பட்டை, அதாவது நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பட்டையை எடுத்து ஒன்னு ரெண்டா பவுடர் பண்ணிட்டு இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. நமக்கு ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு பட்டை பவுடர் இருந்தாலே போதுமானது. அடுத்ததா நமக்கு ஒரு பேப்பர் தேவைப்படும். கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர், எதை வேணாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த புதன்கிழமை நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு வெந்தய பரிகாரத்தை நம்ம சேனல்ல தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேரு ஒவ்வொரு புதன்கிழமை நாள்லையும் இந்த வெந்தய பரிகாரத்தை செஞ்சுட்டு லைஃப்ல நல்ல சேஞ்சஸ் இருக்குன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஃபீட்பேக் அனுப்பியிருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு புதன்கிழமை நாள்ல செய்ய வேண்டிய பணவசியத்துக்கான வெந்தய பரிகாரம் ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த அரிசி பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் ஏழு மணியில இருந்து ஏழு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ள நீங்க செய்யலாம். ஏன்னா நமக்கு ஏழு ஏழு ஏழுங்கிற சேர்க்கை இருக்கு. இதுலயும் பெஸ்டான டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா நைட்டு ஏழு மணி ஏழு நிமிடங்கள் நமக்கு பெஸ்டான டைமா இருக்கு. இப்படி இந்த ஒரு குறிப்பிட்ட நிமிஷம் பார்த்து பண்ண முடியலன்னா முன்னாடி நான் சொன்ன மாதிரி அந்த ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களை பயன்படுத்திக்கோங்க. இந்த டைமும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். தேவையான பொருட்களை உங்க பக்கத்துல எடுத்து வச்சுக்கிட்டு அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல ஒன் டூ த்ரீ ஃபோர்னு சொல்லி ஏழு வரைக்கும் நம்பரை கவுண்டிங்காக போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை ஒன்னு இங்கிலீஷ்லயோ அப்படி இல்லைன்னா தமிழ்லயோ ஏழு முறை மட்டும் செவன் டைம்ஸ் மட்டும் நீங்க எழுதுங்க. அந்த அஃபர்மேஷன் என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். முதல்ல இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். I attract money seven times. Infinite wealth is mine. இந்த மாதிரி இங்கிலீஷ்ல எழுதணும்னு நினைக்கிறவங்க ஏழு முறை செவன் டைம்ஸ் எழுதிக்கோங்க. தமிழ்ல எழுதணும்னு நினைக்கிறவங்க நான் பணத்தை ஏழு மடங்காக ஈர்க்கிறேன், முடிவில்லாத செல்வம் என்னுடையது. இந்த மாதிரி தமிழ்ல நீங்க ஏழு முறை எழுதிக்கோங்க. இப்படி எழுதினதுக்கு அப்புறமா இதுக்கு மேல ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு பட்டை பவுடரை தூவி விட்டுக்கோங்க. இப்படி எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு சிட்டிகை அளவுக்கு பட்டை பவுடரை நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய இந்த அஃபர்மேஷனுக்கு மேல வச்சுட்டு இந்த பட்டை பவுடர்ல நீங்க இன்ஃபினிட்டி சிம்பல் வரைஞ்சுக்கோங்க. அந்த இன்ஃபினிட்டி சிம்பல் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இந்த இன்ஃபினிட்டி சிம்பல் அளவில்லாத பணத்தை வளங்களை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இப்போ பட்டை பவுடர், அதாவது நாம அஃபர்மேஷன் எழுதி வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு பட்டை பவுடர் வச்சிருக்கோம். அந்த பட்டை பவுடர் தான் உங்களுக்கு பேப்பர். அதே மாதிரி உங்க வலது கையில இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரல் இண்டெக்ஸ் ஃபிங்கர் தான் உங்களுக்கு பேனா. ஏழு முறை இன்ஃபினிட்டி சிம்பலை அந்த பட்டை பவுடர்ல வரைஞ்சுக்கோங்க. பட்டை பவுடருக்கு மேல கைய வச்சு நீங்க ஏழு முறை இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சாலே போதுமானது. அது தெளிவா இல்ல, அழகா இல்ல, இந்த மாதிரி எல்லாம் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரி ஏழு முறை இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சதுக்கு அப்புறமா இதுக்கு மேல ஏழு அரிசிய போட்டு இப்போ இந்த பேப்பரை மடிச்சுக்கோங்க. இந்த பேப்பர்ல இருக்கக்கூடிய பட்டை பவுடரும் அந்த அரிசியும் கீழே விழாத மாதிரி பார்த்து பத்திரமா கவனமா மடிச்சு வச்சுக்கோங்க. இந்த பேப்பரை உங்க வீட்டுல பூஜை அறையில, அப்படி இல்லைன்னா பணம் வைக்கக்கூடிய இடத்துல, பீரோல, உங்க கிச்சன் கபோர்ட்ல, இப்படி ஏதாவது ஒரு இடத்துல, அது தூசி குப்பை இல்லாத சுத்தமான ஒரு இடமா இருக்கணும். அந்த இடத்துல நீங்க வச்சிருங்க. ஏழு நாட்களுக்கு இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். இந்த ஏழு நாட்களுக்குள்ள பணம் வர்றதுக்கான முயற்சிகளை நீங்க செய்யும் போது அதுல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி உங்க வருமானம் ஏழு மடங்கா அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்னே சொல்லலாம்.
ஏழாவது நாள், அதாவது அடுத்த வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள்ல இந்த பேப்பரை எடுத்து ஓடுகின்ற நீர்நிலைகள்ல நீங்க விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா யாரு கால்லையும் படாத ஒரு இடத்துல ஓரமா தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். சக்தி வாய்ந்த ஏழு ஏழு ஏழுங்கிற சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.